இந்த மாதிரி சின்ன அவையிலே பேசுறதுக்கு கூட நமக்கு எவ்வளவோ கஷ்டமா இருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய அத்தனை அறிவாளிகளும் இருக்கிற பாராளுமன்ற மேலவையாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற அவையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த அவையை கலக்கி கொண்டிருக்கிற மிகச்சிற பாராளுமன்ற உறுப்பினர்களே தலைமையிலே இருப்பவர்கள் கனிமொழி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சிகரம் தொட்ட ஒரு பெண்மணி இன்றைக்கு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பெண் ஆளுமைகளுக்கான ஒரு உதாரண பெண்மணி, கவிஞர் பாராளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்களை இங்கே பேச அன்போடு அழைக்கிறேன். நன்றி.
ரோட்டரி இன்டர்நேஷனல் நடத்தக்கூடிய இந்த தையல் நாயகி என்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் தேவேந்திரன் அவர்களே, சேர் பர்சன் அனீஸ் பேகம் அவர்களே, மென்டர் வசமூர்த்தி அவர்களே, கிரிஜா ராகவன் அவர்களே, சந்திரமோகன் அவர்களே, அருள்மொழி அவர்களே, ஐசக் நாசர் அவர்களே, நந்தினி அவர்களே, கவிதா ராம் மனோகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கு உறுதுணையாக பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய நீனா அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் குணசேகர் அவர்களே, தினேஷ் அவர்களே, விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய சிற்றரசு அவர்களே, உங்கள் அத்தனை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, நிறைய பேர் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு தெரியல. ஆனால் முக்கியமாக இன்று தையல் நாயகிகளாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளே, பல்வேறு ரோட்டரி அமைப்புகளிலிருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரோட்டரி இயக்கம் என்பது பல்வேறு ஆண்டுகளாக உலகின் பல பகுதிகளிலே மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறுவனம். இங்கே பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னதை போல இன்னைக்கு இந்த உலகத்துல போலியோ இந்த அளவிற்கு மனித இனம் போலியோவை வென்றெடுத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அதற்கு ரோட்டரியோடைய பங்களிப்பு என்பது மிக பெரிய பங்களிப்பு. அதை எல்லா பகுதிகளுக்கும் எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அவேர்னஸை உருவாக்கி, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி அதில் பங்காற்றி இருக்கக்கூடிய பெருமை, அளப்பெரிய பெருமை இங்கே இருக்கக்கூடிய ரோட்டரி அமைப்பிற்கு நிச்சயமாக உண்டு. அதே போல விமென்ஸ் எம்பவர்மெண்ட் இங்க பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல பிங்க் ஆட்டோஸ் அதை பற்றி குறிப்பிட்டார்கள். நமக்கு தெரியும், வேலைக்கு போயிட்டு இரவிலே திரும்பி வரக்கூடிய பெண்கள் ஒரு ஆட்டோல ஏறி வரணும்னா எந்த அளவுக்கு ஒரு பயத்தோடு, அது ஊபராக இருக்கட்டும் ஆட்டோவாக இருக்கட்டும், எவ்வளவு பயத்தோடு வீடு போய் சேரணும். ஆனா வீடு போய் சேருவோமா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தோடு தான் அவர்கள் அந்த ஆட்டோல ஏறுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு இந்த பிங்க் ஆட்டோஸ் இருக்கும் பொழுது அந்த ஓட்டக்கூடிய பெண்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை. நான் ஆட்டோ ஓட்டி எனக்கு என்று ஒரு வருமானத்தை நான் உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதை தாண்டி அந்த ஆட்டோல பயணிக்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு, என்னாலையும் 12 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு தனியா வீட்டுக்கு போயிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் பொழுது பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது இன்னும் அதிகரிக்கும். நாங்க வீட்டில் வெளியில போனா இந்த பிரச்சனை வந்துடும், அப்படி போனா இங்க போனா அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற அந்த பயத்திலிருந்து அவர்களால் விடுபட முடியும். அதுக்கு அடிகோலிட்ட நீனா அவர்களாக இருக்கட்டும், ரோட்டரிக்கும் என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்க கவர்னர் பேசும் பொழுது மறுபடியும் மறுபடியும் இனிமேல யாரும் தையல் நாயகிகளாக வரக்கூடாது, ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு அதே மேடையில இது போதும், இதுக்கு மேல இது வேணான்னு சொல்லணும்னா ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்திற்கு அவருடைய நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு ஒரே உதாரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது, நான் முதல்ல எனக்கு இன்னொரு நன்றியை நான் ரோட்டரி அமைப்புக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டிய இந்த வள்ளுவர் கோட்டம் புதுப்பிக்கப்பட்ட பிறகு மீண்டும் இங்கே ஒரு நிகழ்ச்சியிலே இதற்கு உள்ளே வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது திருமண உதவி திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். கல்யாணம் எல்லா பெற்றோருக்கும் பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய பண்பாட்டுல கலாச்சாரத்துல முக்கியமான ஒன்னா நாம நினைச்சிட்டு இருப்போம். எப்படியாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அப்பொழுது ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார், திருமண உதவி திட்டம். அந்த திட்டம் என்னன்னா, நீ 10வது படிச்சீன்னா உன் பொண்ணு 10வது பிள்ளைங்களை படிக்க வச்சீங்கன்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தீர்கள் என்றால் நாங்க திருமணத்திற்கு உதவித்தொகை தருகிறோம் என்று. நிறைய பேர் நினைச்சாங்க, ஏன் திருமணத்துக்கு படிச்சாதான் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஏன் கொண்டு வரீங்கன்னு நிறைய ஆபீசர்ஸ் எல்லாம் அவரை கேட்டாங்க. இது வேணாம், எல்லாருக்கும் நம்ம யாருக்கு திருமணம் என்றாலும் நாம் பணம் கொடுத்தோம் என்றால் நமக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், ஓட்டும் கிடைக்கும் அப்படின்னு. தலைவர் அதற்கு சொன்ன பதில், தலைவர் கலைஞர் அவர்கள், இது திருமணத்திற்கான உதவி திட்டம் இல்லை, எங்கள் வீட்டு பெண்கள் 10வதாவது படிப்பாங்க இல்லையா, அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் அந்த 10வதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. யார் வீட்லயுமே இங்க பேசும்பொழுது சொன்னார்கள், மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல எந்த பெண்களுமே படிக்கவில்லை, அதனால் மாடுகள் வாங்கி தந்தோம் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கிராமத்திலையும் பெண்கள் படிக்கவில்லை என்று நம்ம சொல்லவே முடியாத ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், தலை நிமிர்ந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தால் இன்னைக்கு படிச்சுட்டாங்க. 10வது படிச்சுட்டு 12வது வரைக்கும் வந்துடுறாங்க. அடுத்து கல்லூரிக்கு போக வேண்டும். அந்த கனவு தடைபடக்கூடாது, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அவர்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த திட்டத்தை, திருமண உதவி திட்டத்தை மாற்றி இன்று உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுக்கான புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதனால பெண் கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல பெண்கள் வேலைக்கு போக வேண்டும், தன்னுடைய சொந்த காலில் அவங்க நிக்கணும். அதுக்காக தான் சுய உதவி குழுக்கள் தொடங்கப்பட்டது. அதற்காக இன்னைக்கு விமன் உடைய அதிகமாக உழைக்கக்கூடிய பெண்கள் இருப்பது தமிழ்நாட்டில தான். இந்த இந்தியாவோட ஆவரேஜ்ல எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 42% உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், தன் சொந்த காலில் தானே நிற்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது தமிழ்நாடு. இது 42% இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
முழுமையாக அது அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. அதுக்கு போறதுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க, திரும்ப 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 சொல்லி வளர்ப்பாங்க, நீ பெண், அதனால வெளியில போக கூடாது, உனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னையோட தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க. நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நீங்கள் என்னவாக இருக்க போகிறீர்கள் என்று முடிவு செய்யக்கூடிய, நீங்க என்ன உடுத்துறீங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்க, என்ன படிக்க போறீங்க, என்ன வேலை செய்ய போறீங்க, எங்க வெளியில போறீங்க வரீங்க, உங்க பிள்ளைகள் என்ன படிக்க போகிறார்கள் என்று உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் கட்டம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண்களுக்கு உடைகள் தைப்பது, அது ஆண்களுக்கான உடைகளாக இருக்கட்டும் பெண்களுக்கான உடைகளா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பிளவுஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு அது விக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால இது ஏதோ சின்ன தொழில் நினைச்சுக்காதீங்க. நம்ம எப்படி அதை செய்யறோம் அப்படிங்கறதும் இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்கிறார்கள். ஆனா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ ஒரு சாப்பாட்டு கடையிலயோ போய் சாப்பிடும் போது அதுக்கு இருக்கக்கூடிய விலையும் நாம் சமைப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதை நாம் ஒரு தொழிலாக எப்படி மார்க்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மேபி ரோட்டரி இங்க இருக்கக்கூடிய இந்த தையல் நாயகிகள் அவர்களுடைய திறமைகளை எப்படி மார்க்கெட் பண்ண போறாங்களுக்குங்கிறதுக்கு you can definitely support them and create a platform for that. ஏன்னா நிறைய திறமை இருக்கும், நிறைய பேர் கத்துட்டு இருப்பாங்க, கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஆனா யார்கிட்ட போய் நீங்க ஒரு ரொம்ப அழகான பிளவுஸ் தைக்கிறீங்க, ஆரி ஒர்க்லாம் பண்ணி, ஆனா அதை யார்கிட்ட விற்கிறது, எங்க கொண்டு போய் அதை நீங்க டிஸ்பிளே பண்றது, இல்லைன்னா சோசியல் மீடியால போடுறதுன்னா எப்படி அதை செய்ய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கலாம். நிச்சயமா I'm sure Rotary can support them and help them do that. இங்க இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க பேசும்போது ஒருத்தர் திரும்ப திரும்ப சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க சம்பாதிக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு பயன்படுத்தலாம், வீட்டுக்கு உணவுக்கு பயன்படுத்தலாம், கணவனுக்கும் கொடுக்கலான்னு. அதை மாத்திரம் பண்ணாதீங்க.
இது உங்களுடைய பணம், உங்களுக்காக செலவழியுங்கள், உங்கள் குடும்பத்திற்காக பயன்படுத்துங்கள். நீங்க எதுக்கு உங்களுக்கு சந்தோஷமா எது இருக்கோ அதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மத்தவங்க சந்தோஷத்துக்கெல்லாம் நீங்க சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, போதும், எல்லாம் பண்ணியாச்சு. அதனால உங்க சந்தோஷம், உங்களை எது சந்தோஷப்படுத்துமோ, காசு மிச்சம் இருந்ததுன்னா அதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டுடே, இன்னைக்கு உங்களுடைய இந்த வாழ்க்கையை மாற்றுவதற்கான முதல் படிக்கட்டு போடப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நம்ம சிகரங்களை தொடுவது என்பது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் நம்மால் உடைக்க முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதற்கு முதல் அடித்தளமிட்டு தந்திருக்கக்கூடிய ரோட்டரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் ஊக்கமூட்டும் உரைக்காக நன்றி திரு கனிமொழி அவர்களே. இன்று இங்கே இருக்கும் ஒவ்வொரு பெண்மணியின் மனதிலும் உங்கள் வார்த்தைகள் நிச்சயமாக.
Now, I request the President of Rotary Club of Sunrise, Rotarian Madan Mohan, President Rotarian Sajjan of Rotary Club of Madras Art City. I request the President and the team who are present here from Madras Northwest to also join the stage. These are our platinum sponsors. They have donated more than 20 machines for this event. Now I request the beneficiaries also to join the stage. Aisha and அவங்களுடைய number வந்து 063. Art City has given 35 machines. Thank you, Art City, for that tremendous support you have given us. I request the beneficiaries to come on the stage one by one. நீங்க எல்லாரும் ஸ்டேஜோட ரைட் சைடுல இருந்து மேல வர ஆரம்பிக்கலாம். ஆஷா 063, Adiparasakthi 062, Abirami 65, Aisha 29, Abirami 74, Amudhavalli, Asitha 64, Asifa Talisma 67, Anu 68, Amudha Giridharan 70. கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வந்துருங்க. உங்களுடைய போர்டு இப்படி பிடிச்சுக்கோங்க. சோ that நீங்க ஸ்டேஜ்ல நிக்கிறப்போ போர்டு திருப்பி பிடிச்சுக்கோங்க, ஸ்டேஜ்ல இருக்க கரெக்டா இருக்கும். 200 பேர்.
Each sewing
நான் சில பேரை கூப்பிடுறேன், அவங்க எல்லாம் ஸ்டேஜுக்கு வரணும். மத்தவங்க எல்லாம் நீங்க ஃப்ரண்ட்டுக்கு வந்துருங்க. சோ நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம். சோ ஒரு ஒரு ரோவா மெதுவா எந்திரிச்சு வர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். Anjalai 71, Anitha 100, Bhanupriya 80, Basila 79, Balambigai 72, Bhavani 78.
Each sewing machine presented today is not merely a gift, but a gateway to dignity, independence, and hope.
Kausalya 145, Kayalvizhi 142, Gomathi 154, Kaniyammal 150, Kasthuri 149, Kavitha 153, Kavitha Selvam 144, Lavanya 144, Lakshmi 146, Lakshmi 156, Lakshmi 152.
பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேராயம் சமூக நீதி பேரவை நடத்தும் உரையாடல் அமர்விற்கு உறவுகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நிகழ்ச்சியின் துவக்கமாக தீபம் ஏற்றுதல். பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேராயத்தினுடைய அவைத்தலைவர் அருட்தந்தை மோரிஸ் அவர்களுடன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அருள்முனைவர் பாபுமயிலன் அவர்களும் இணைந்து தீபச்சுடரை ஏற்றுவார்கள். நன்றி. இப்பொழுது விவிலியம், திருக்குறள், சிறுபஞ்ச மூலம் இவைகளிலிருந்து மறைநூல் வாசகங்களை வாசிக்க கேட்போம்.
யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு 18 இறைவார்த்தை 37. உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்கிறார் இயேசு ஆண்டவர். மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 5 இறை சொற்றொடர்கள் 13 முதல் 16 முடிய.
நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள்.